நம்ம Nagarathar Kulam Tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தி கண்டேஸ்வரருக்கு அரோகரா. நந்தியம் பெருமானே நந்தியம் பெருமானே நாடியே வந்தோமே நந்தியம் பெருமானே. சிந்தையை மகிழ்விக்கும் நந்தியம் பெருமானே சீரிழமை கொண்டாயே நந்தியம் பெருமானே. அப்பனை சுமக்கின்ற நந்தியம் பெருமானே அளவில்லா அழகனே நந்தியம் பெருமானே. எப்போதும் துணையாவாய் நந்தியம் பெருமானே இறைவன் முன் இருப்பாயே நந்தியம் பெருமானே. தேவர்களும் அசுரர்களும் நந்தியம் பெருமானே திருப்பாற்கடல் கடைந்தார் நந்தியம் பெருமானே. மேருமலை மத்தாக நந்தியம் பெருமானே வாசுகி கயிறானது நந்தியம் பெருமானே. பொங்கி வந்த கொடிய விஷத்தை நந்தியம் பெருமானே பொறுமையோடு சேகரித்தாய் நந்தியம் பெருமானே. அங்கிருந்த சிவனிடத்தில் நந்தியம் பெருமானே அதை கொண்டு சேர்த்தாயே நந்தியம் பெருமானே. உயிர்களை காப்பாற்ற நந்தியம் பெருமானே உட்கொண்டார் சிவனாரே நந்தியம் பெருமானே. மயக்கமுடன் நின்றாட நந்தியம் பெருமானே மகிழ்வோடு தலை கொடுத்தாய் நந்தியம் பெருமானே. அன்று முதல் பிரதோஷம் நந்தியம் பெருமானே அவனியில் எழுந்ததே நந்தியம் பெருமானே. இன்றைக்கும் விரதமுடன் நந்தியம் பெருமானே இருக்கின்ற பக்தருண்டு நந்தியம் பெருமானே. வகை வகையாய் அபிஷேகம் நந்தியம் பெருமானே வந்துனக்கு செய்கின்றோம் நந்தியம் பெருமானே. தகை சான்ற மேனிக்கு நந்தியம் பெருமானே தருகின்றோம் பட்டாடை நந்தியம் பெருமானே.
திருநீரும் குங்குமமும் நந்தியம் பெருமானே திகழுமே நெற்றியில் நந்தியம் பெருமானே. அருகம்புல் வில்வமுடன் நந்தியம் பெருமானே அணிவித்து மகிழ்வோமே நந்தியம் பெருமானே. பூமாலை சூட்டியே நந்தியம் பெருமானே போற்றி உனை பணிகின்றோம் நந்தியம் பெருமானே. பாமாலை பாடியே நந்தியம் பெருமானே பரவசம் ஆனோமே நந்தியம் பெருமானே. வேதமே உருவானாய் நந்தியம் பெருமானே விளைவிப்பாய் நன்மைகளை நந்தியம் பெருமானே. மாதத்தில் இருமுறை நந்தியம் பெருமானே மகிழ்ச்சி பெற செய்திடுவாய் நந்தியம் பெருமானே. பிரதோஷ வழிபாடு நந்தியம் பெருமானே பிறந்த பயன் தந்திக்கும் நந்தியம் பெருமானே. பிரதோஷம் காண்போர்க்கு நந்தியம் பெருமானே பிரதோஷம் நெருங்காதே நந்தியம் பெருமானே. சிவாலயமே கைலாயம் நந்தியம் பெருமானே சிவ சிவ என்போமே நந்தியம் பெருமானே. சிவசக்தி எழுந்தருளி நந்தியம் பெருமானே சிறந்தருள் பொழிவாரே நந்தியம் பெருமானே. நந்தியம் பெருமானே நந்தியம் பெருமானே நாடியே வந்தோமே நந்தியம் பெருமானே. சிந்தையை மகிழ்விக்கும் நந்தியம் பெருமானே சீரிழமை கொண்டாயே நந்தியம் பெருமானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தி கண்டேஸ்வரருக்கு அரோகரா.